அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 31/8/2025 ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி 15ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒற்றாடல், குறள் 587. மறைந்தவை கேட்கவற்று ஆகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. தெளிவுரை: மறைந்த செய்திகளையும் கேட்டறிவதில் வல்லவனாகவும் அறிந்த செய்திகளை சந்தேகப்படாமல் துணிய வல்லவனாகவும் உள்ளவனே ஒற்றனாவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது சூரியன், அதோடு கூட விளிம்பில் புதன், கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் விஷயமாகவோ ஆன்மீக தொடர்பாகவோ பயணங்கள் சென்று வருவீர்கள். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்பும் அறிவுரைகளும் கிடைக்கும். இன்று பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் இன்னும் சில நாட்களில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் செய்து வரும் தொழிலை விரிவுபடுத்த உங்கள் அப்பா வழியில் தொழில் மூலதன உதவி கிடைக்கும். வரன் அமையவில்லை என்னும் கவலை தீரும் என்று திருமண வாய்ப்புகள் ஏற்படும். ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு சொத்தை விற்று மற்றொன்றை வாங்கலாமா என்ற முடிவிற்கு வருவீர்கள். வீடு வாங்கும் பொழுது டாக்குமெண்ட்டுகளை கவனமாக சரிபார்த்து வாங்க வேண்டிய கோச்சார நிலவரம். தொழில் பயம் உண்டாகும். தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் ஏற்படும். பெண்களுக்கு எந்த ஒரு செயலானாலும் சாதுரியமாக அணுகுவீர்கள் என்று. எந்த சூழலிலும் ஒத்துப்போகும் நீங்கள் இன்று நடுநிலை பஞ்சாயத்துகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். உடற்பயிற்சி ஆர்வமும் ஏற்படும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கண் திறன் குறைபாடு, கண்களில் நீர் வடிதல், மனம் சார்ந்த அழுத்தம், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், பல் உபாதைகள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் ஹார்ட்வேர் கடைகள், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சக்கரபாணி, தாமரை, மல்லிகா, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், அபினேஷ், காளிதாஸ், தர்மேந்திரன், தவமணி, தர்மலிங்கம், மேகலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். முள்ளங்கி, கிழங்கு வகைகள், காளான், கேரட், பீன்ஸ், பீட்ரூட் இப்படியாகவும் சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.